ரொம்ப bad.
Hi Satish, hello. Rajasekaran, என்னாச்சு? பட்டுமா ஏன் அழுவுறா? பட்டு ஏன்டா?
கமல் சார் என்ன இந்த பக்கம் வந்துட்டு அந்த பக்கம் போயிட்டீங்க?
ஓ போடி. Akhil hi sister brother. Time comment பண்ணி ஐயோ ஆறு டைம் கமெண்ட் பண்ணீங்களா? அகில் தம்பி இங்க பாருங்க, ஓடுற கமெண்ட் பாருங்க. ஹாய்மா, ஹாய் ப்ரோ. ஏழு தடவை டைப் பண்ணுனா நீங்களும் ஏழு தடவை பண்ணீங்களா? இங்க ஓடுற ஸ்பீட்ல எதையும் பிடிச்சி நிப்பாட்ட முடியல. Daniel hi.
Sambar
Daddy dinner என்ன ரெடி பண்ண? ஐயோ
சாம்பார் சிக்கன். நேரம் டீயை தள்ளி
ஹாய்மா, ஹாய் பிரபு, நல்லா இருக்கீங்களா டாடி? உன்னை திப்பேதா? ஏ ஃபேக் ஐடிங்களா போடா வெளியில. அந்த தம்பி முகத்தை தான் காட்ட மாட்டாரு, நான் தான் சொல்றேன் கேட்க மாட்டாரு. மோசமான கருத்துக்கள் பண்ற எல்லாம் தாத்தா வருவார்ரா, வருவார்ரா, கண்டிப்பா வருவாரு. அப்படி போடு எஸ்டிஆர்.
எஸ்கே என்ன எஸ்கே ஒரு கமாண்ட் பண்ற ஓடிடுற? என்ன ராம்
உங்களில் ஒருவன் தேவா, புரியலப்பா.
இவருக்கு இதான் வேலைன்ற மாதிரி எந்த பொண்ணும் வரலையே ராம்.
ஹாய் பாலாஜி.
உன் லைவுங்க நீ வந்தாலே பொண்ணுங்க வர மாட்டேது போ
கோடிகளில் புரளும் ஒரு யூடியூபர் அதே தான் சிஸ்டர். என்ன அகில் இப்படிலாம் பேசுறப்பா நம்ம கிட்ட வந்து?
ராம்.
நம்மளை பத்தி தெரிஞ்சாடி சொல்றியப்பா, போப்பா. ராம் மாமா
காம்பினேஷன் அல்லுதான்.
என்னத்துக்காண்டடி?
எதுக்கு சாம்பார் சிக்கன்?
சிக்கன் நான் செஞ்சேன்.
ஓஹோ.
பிங்கி மாமா சாம்பார் வச்சார்.
இனிய இரவு சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் அட்வான்ஸ். என்ன ராம் சொல்லு, சாக்லேட் தெரியா?
நாலு நாலு நிகழ்ச்சியா பிரதர் எஸ்டிஆர்?
உங்க லைவுக்கு ஒரு பொண்ணும் வர மாட்டுது.
அப்படிலாம் இதே நீ போய் நாலு பொண்ணு கூட்டணும் என் ப தமிழ் ராம, நான் என்ன பண்ண முடியும்? குறிஞ்சி செல்வனா ஹாய்ப்பா. சரி எப்போ சாப்பிட்றது?
பட்டு பார்த்துருப்பியே ஒரு பிளேட்.
டைம் டென் ஃபார்ட்டி ஆகட்டும்.
கரெக்ட். எப்படி இவ்வளோ கரெக்டாக சொல்ற எஸ்கே? வர வர உனக்கு நான் ஒரு பீஸ் ஆல்ரெடி உள்ள போட்டேன், ஒரு லெக் பீஸு. நீ வருவன்னு தெரியும் உனக்கு
நல்லா இருக்கேன்ப்பா குறிஞ்சி செல்வன், நீங்க எப்படி இருக்கீங்க? வணக்கம். ஹாய் பாலாஜிப்பா, நான் சாப்பிடலப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா தம்பி?
எஸ்கே. நீ வந்தா உனக்கு கிடையாது போ.
அகிலாவா? ஃபேக் ஐடியா இல்ல ஒரிஜினல் ஐடியான்னு தெரியலையம்மா, சொல்லுமா.
ஓகே ஓகே, பண்ணு பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ என்ன ஃபிக்ஸ் பண்ணாலும் என்ன பண்ணாலும் உனக்கு சிக்கனு இல்லை.
உனக்கு கிடையாது.
இல்ல தரமாட்டேன்.
அதேதான், உனக்கு கிடையாது.
ஒரே ஒரு பீஸ் கூட தரமாட்டேன் போ. நீ என்ன பண்ண போற சொல்லு. இப்போ சொல்லு.
ஹாப்பி இனிய சுதந்திரன் நல்வாழ்த்துக்கள்.
ஏன் சாமி ஏன்?
தோமல் குறுக்கு தான் வந்து நீ ஏன்
சரி நான்
பரவாயில்ல, இது ஒண்ணு. உங்கள் பெயர் என்ன? முத்துகிருஷ்ணன். அவர் பெயர் சதீஷ், என் பெயர் சுமி. அதனால நம்ம ஐடியில உங்கள் சுமி சதீஷ்னு இருக்கும். நீங்க ஐடி ஏன் ஃபாலோ பண்ண மாட்டீங்க?
ஏன் ஏன் ராம் எப்ப பார்த்தாலும் பொண்ணு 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 பொண்ணு.
பொண்ணு பொண்ணு பொண்ணு. ம்.
ஆ அப்படி என்னதான் இருக்கு உனக்கு சொல்லு. நீ எல்லாம் ஒரு கல்யாணம் கல்யாணம் பண்ணாதான் உனக்கு தெரியும்.
ஹாய் ப்ரோவா? நீங்க ப்ரோவா? ஓகே ப்ரோ. மணிகண்டன் அப்போ கரெக்டா?
ஓ கஷ்டம் நஷ்டம். எஸ்கே இதெல்லாம் சொல்லி தர மாட்டியா?
ஏன்டா இப்படி போடுற? ஏன்டா ஃபேக் ஐடி? போய் வேற வேலை இருந்தா போய் பாடுறா. போடா டேய் போடா.
எஸ்கே சரியில்லை. அகில் வாங்க. எஸ்கேவும் சரியில்லை, இந்த ராமும் சரியில்லை.
ராம் நம்ம ஊர் மானத்தை வாங்காதயா. ஏன்யா பொண்ணு பொண்ணுன்ற அகில் கேக்குறாரு பாரு.
ஆ சொல்லு அப்படியா அகில், நீ தான் கரெக்டு.
டேடி வா பேலுவா, நீ உக்காந்த இடத்துல
என்னவா ஏன் சாமி குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்றீங்க?
எப்படி எல்லாம் பண்றாப்புல பாரு. எஸ்கே என்ன இது? எங்க டேடி இப்படி டேமேஜ் பண்ணலாமா?
அதுவும் என் பேரை இப்ப டேமேஜ் பண்றீங்களே, தர்மமா?
பாடடி பாவம் ராமா, கேட்டுதான் வாங்கணுமா? பாத்தியா, வேலிக்கு ஓனா சாட்சின்ற மாதிரி ஓனானுக்கு வேலி வந்து சப்போர்ட் பண்ணுது.
அகில் ஏன் அகில் நீ மட்டும்தான் கரெக்ட் போ.
டைம் மாட்டுது.
ஏதோ.